புதுச்சேரியில் அரசு கல்வியியல் கல்லூரி தொடர்பான அரசாணை வெளியிட்டு பேராசிரியர்களுக்கு முறையான ஊதியம் வழங்க கோரிக்கை வலுத்து வருகிறது. புதுச்சேரியில் அரசால் நடத்தப்பட்டு வந்த கூட்டுறவு கல்வியியல் கல்லூரியை கூட்டுறவுத்துறையில் இருந்து உயர்கல்வித்துறைக்கு மாற்றி முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். அதன் அடிப்படையில் அந்த கல்லூரியின் பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் ஓராண்டாகியும் அரசாணை வெளியிடாததால் முழுமையாக செயல்பாட்டிற்கு வரவில்லை என்றும், இதனால் பேராசிரியர்கள் ஊழியர்களுக்கு 14 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படாத நிலை இருப்பதாக கல்வியாளர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். அதேபோல கல்லூரியும் தற்காலிகமாக அரசு பள்ளி வளாகத்திற்கு மாற்றப்பட்ட நிலையில் அங்கு எவ்வித அடிப்படை வசதியும் இன்றி மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாக குற்றம் சாட்டினர்.
இது வரைக்கும் அதுக்கான அரசாணை பிறப்பிக்கப்படலை. வழக்கமாக புதுச்சேரி ஸ்டைலே அதுதான். ஒன்று அரசாணை வரும், திட்டம் வராது. இல்லை நாங்கள் போடுறோம் போடுறோம்னு அப்படியே போய் சொல்லிட்டு இருப்போம். இதே ஸ்டைலில் அது இந்த மாதிரி ஒரு மாற்றத்தில் பண்ணிட்டாங்க. ஆனால் அங்கே வேலை செய்கிற அந்த ஊழியர்களுக்கு 14 மாதமாக எந்த வேலையும் இல்லை, சம்பளமும் இல்லை. இதனால் வந்து எல்லா ஊழியர்களுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க.
ஒரு கட்டமைப்பு இல்லாத இடத்துல எப்படி ஒரு கல்லூரி இயக்க முடியும்? இந்த அரசுக்கு தெரியாதா? ஒரு டெம்பரவரியாக தான் இது பண்ணாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் அதை வந்து விரிவாக்கம் பண்ணி வேறு இடத்துலையும் மாற்றலை. அதை விட அவங்களுக்கு ஊழியம் தராமல் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு வேதனை ஏற்படுத்துகிறாங்க. புதுச்சேரி வந்து ரொம்ப பின்னோக்கி சென்று இருக்குது. இதை பொதுநல அமைப்புகள் வேடிக்கை பார்த்து இருக்க மாட்டோம்.
முதலமைச்சர் ரங்கசாமி வாக்குறுதி அளித்தபடி கல்லூரி நிர்வாக மாற்றம் தொடர்பான அரசாணை வெளியிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இல்லையெனில் பெரும் போராட்டத்தில் ஈடுபட இருப்பதாக அவர்கள் தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.